ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கு ஸ்டைலில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நெத்திலி மீன் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்திருக்கு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சதைச்சி வச்சுருக்கு, நல்லா இடித்து எடுத்துருக்கோம், அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு அரை ஸ்பூன். இது பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு செமையாக இருக்கும். ஒரு முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போடுறது மிஸ் ஆகிருச்சு. சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்துட்டோம். இந்த மாதிரி இதுவாக இருந்தால் போதும். ஒரு முட்டை போடுறது மசாலாக்கு பத்தலை அப்படின்னா ரெண்டு முட்டையை கூட போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் அரை கிலோ அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த மீனை நம்ம அந்த மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா மீனும் போட்டாச்சு. நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிக நேரம் ஒன்றும் ஆகாது. மீனில் வித்தியாசமாக இது ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லா மசாலாவும் படுற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மசாலா பருத்தந்து கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. அந்த பெரிய வெங்காயமும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே சேர்த்தி அதையும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அமர்த்தி இது பண்ணி பிசைய வேண்டாம். லைட்டாக அந்த வெங்காயம் எல்லாம் அது கூட மிக்ஸ் ஆகி இருக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாகவே நம்ம இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். இந்த மசாலாலாம் மீனில் நல்லா பிடிக்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். அது வரைக்கும் ஒரு தட்டு போட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். மசாலா நல்லா ஊறியிருக்கு. அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் சூடானதும் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. சும்மா நம்ம மீன் எப்பவும் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஊற்றினா போதும். நிறைய பொரிச்சு எடுக்கிற அளவுக்குலாம் எண்ணெய் நமக்கு வேண்டியதில்லை. இப்போ மசாலா பரத்தி வச்ச மசாலாவை அந்த மீனோடு சேர்த்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடும் இருக்கிற மாதிரி இது பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஒரு சைடு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்திருக்குது. கலர் செம்ம கலரில் வந்திருக்கு. எல்லாம் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்மளுடைய நெத்திலி மீன் பக்கோடா இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அதை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மீனையும் நம்ம போட்டு அதே மாதிரி எடுத்துக்கலாம். அதான் நம்மளுடைய நெத்திலி மீன் பக்கோடா ரொம்ப கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.